Iniya செஞ்ச விஷயம் ஷாக்கான வில்லன் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இப்போ பாக்கியலட்சுமி சீரியலுக்கான அடுத்த வார ப்ரோமோ இடம் பெற்றிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய பாக்கியலட்சுமி சீரியல் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்குது. அதில் வந்த காட்சி தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணமே. ஸோ இனியாவுடைய மாமனார் ஏமாற்றி பாக்கியாவோட 2 ஹோட்டலையுமே வாங்கிக்கிட்ட நிலையில் இப்போ பாக்கியா சின்னதாக ஒரு இடம் பார்த்து ஒரு சின்ன மெஸ் திறக்கிறாங்க. அதுக்கு பாக்கியலட்சுமி மெஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேருமே வைக்கிறாங்க. அம்மாவோட இந்த நிலைமையை பார்த்து ஷாக் ஆகுற இனியா இதுக்கு தன்னோட மாமனார் தான் காரணமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவர் உங்களை கட்டாயப்படுத்தி வாங்கினாரா அப்படிங்கிற மாதிரி இனியா கேட்க, இல்லை நானாக தான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இனியா அவரோட வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டையுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமனாரை பார்த்து ஹோட்டல் விவகாரம் பற்றி கேள்வி கேட்குறாங்க. அதை எப்படி நீங்கள் கட்டாயப்படுத்தி வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரியா கோபமாகவும் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகியிருக்குது. இந்த ப்ரோமோ இப்போ ட்ரெண்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்குது. ஸோ ஒரு வழியாக இது வரைக்குமே ஸ்மூத்தாக போன இனியாவோட மேரேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா இனி கண்டிப்பாக ஸ்ட்ரகிளோட மூவ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. இனி இனியா சுதாகர் கிட்ட எப்படி அவங்கள தற்காத்துக்க போகிறாங்க அண்ட் வந்துட்டு அம்மாவுக்காக சண்டை போட போகிறாங்களா, இல்லை தன்னுடைய புகுந்த வீடு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க போகிறாங்களா அப்படிங்கிறதான் இனி வர கதைக்களமாக இருக்க போகுது. ஸோ எனவே இதை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.